To uh, the Honourable Speaker and the uh, colleague members of the Parliament, uh, I would like to uh, congratulate you and I am so proud that uh, uh, from my profession uh, one of the colleagues has become the uh, uh, Honourable Speaker. So I wish you all the very best and I hope that you will do the necessary things for the, uh, the government that you are coming from and to the opposite side that we are sitting. Thank you so much. மந்த அவர சபாநாயகர் அவர்களே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக்கொள்கிறேன் சபாநாயகராக தெரிவு தெரிவு செய்யப்பட்டுமைக்கு உண்மையிலே ஒரு சபாநாயகராக இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று இல்லாமல் நீங்கள் எங்களுடைய அனைவருக்கும் பொறுப்பானவர் தான் இருப்பீங்கள் அந்த வகையிலே பாராளுமன்றத்துக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலேயும் எங்களை பாதுகாக்கிறதும் எங்களுடைய தேவைகளை எங்களுடைய சிறப்புரிமைகளை மக்களுக்காக நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுடைய பணிகளை செய்யும் பொழுது எங்களை பாதுகாக்கிறதும் உங்களுடைய பொறுப்பாகவே நீங்கள் கருதி அனைவருக்கும் சமனாக ஒரு நீதியான ஒரு சபாநாயகராக இருப்பீங்கள் என்று எதிர்பார்த்து என்னுடைய கட்சி சார்பாக எங்களுடைய கட்சி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்தில் உங்களுக்கு தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி கௌரவ சபாநாயகர் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கடற்கரையில் நீரியல் வளத்திணைக் வருடாந்த செயலாற்று அறிக்கையை நான் சமர்ப்பிக்கின்றேன் இவ்வறிக்கை உரிய குழுவிற்கு அட்டுப்படுத்தப்பட வேண்டும் என நான் the ஐ லைக் டூ ரைஸ் அக்கோர்டிங் டு ஆர்டிக்கல் செக்ஷன் நம்பர் ஸ்டாண்டிங் திஸ் இஸ் ரிகார்டிங் வெரி இம்பார்ட்டன் மேட்டர் தட் ஐ ஹவ் நோட்டீஸ்ட்

உண்மையிலே இது இந்த பாராளுமன்றத்திலே இன்றுதான் முதலாவது கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு அந்த வகையிலே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறது தொடர்பாக எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை இது தீர்மானம் அவரோ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை ஒரு ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆனால் இந்த ஒரு கேள்வி பதில் விடத்திலே கேபினட் அமைச்சர் இந்த சபையிலேயே ஒரு பதிலை தந்திருந்தால் இதை விட கூட பொருத்தமாக இருக்குமென்றதையும் சொல்லி இந்த மேச்சத்திரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்த என்ற பிரதேசம் மற்றும் குறித்து போய்ட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேச்சல் சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலேயும் இருக்கு கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்கள் இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால் அடித்து என்னுடைய முதுவெலும்பை எடுக்க போ உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது அந்த வகையிலே இந்த மேச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மைலத்த மடு அதே போல கெவிலியா மடு அதே போல மட்டக்களப்புலே உன்னிச்சை மேசைக்கல் மேசைக்கல் பிரதேசம் கருவாச்சோலை இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்கள்லேயே மேச்சத்தரை பிரிச்சிருக்கு நான் எனக்குன்னா அம்பாரா மாவட்டத்தையும் வட்டமாடு என்ற பிரதேசத்திலையும் இருக்குது திருவண்ணாமலையிலேயும் இருக்குது அப்போ இந்த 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 மேச்சல் தர இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்டகாலமாக இந்த பிரச்சனைக்கான நீண்டகாலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஆனால் அது மூலம் அறிவிக்கிறதுக்கு பல முயற்சியில் எடுக்கப்பட்டது தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை தாங்க நான் இந்த விளக்கமாக இதை காரணம் இந்த பிரச்சனை அரசு அதிகாரிகள் மிக இலகுவாக இது சம்பந்தப்பட்டது இல்லை என்ற சொல்வார்கள் இது மகாவலியோட சம்பந்தப்பட்டது இல்லாட்டி மகவலியும் இரண்டு பேரும் உழைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம் இல்லாட்டி அரச நிலமண்டு ஆனால் இந்த மயிலத்த மடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால் மயிலத்த மடுத்து பிரதேசத்தில் இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்தில் இருக்கு எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும்போகச் செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையிலே இந்த விட இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில முன் சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம் அந்த நேரத்திலே மூவாயிரம் ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருந்தார்கள் நாங்கள் மயிலத்து மடுவிலே மட்டும் ஆறாயிரம் ஏக்கர் வேணும் என்று சொல்லியிருந்தோம் நாங்கள் அப்போ என்னுடைய முதலாவது கேள்வி நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக முதல் இருந்து

கௌரவ கேள்வி என்னென்று சொன்னால் சரி கௌரவ அமைச்சர் சொன்னது போல இந்த நாங்கள் தொடர்ந்து பேசுவோம் ஒரு இது கட்சிகளுக்கு அப்பால் பட்டு சென்று இது தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கும் அனைவரும் அக்கறையாக இருக்கும் ஒரு விடயம் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எங்களுடைய முன்மொழிகளை நாங்கள் தாரம் ஆனால் அதுவரைக்கும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நஷ்ட வீடு வழங்குவது கம்பன்சேஷன் இந்த நஷ்ட வீடு வழங்குவது தொடர்பாக இதிலே அத்துமேரி சட்டவிரோதமாக அந்த இடத்திலே குடியேறி பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தரப்பினால் எத்தனையோ இருநூத்தி எண்பதுக்கு அதிகமான கால்நடைகள் கொல்லப்பட்டனர் நாங்கள் அந்த இடத்திலே நான் ஒரு வழக்காளியாக நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதிலே பதினொ பதிமூன்று பேரை அகட்டுமாறு ஒரு நீதிமன்ற நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்து அந்த உத்தரவை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை இன்று வரைக்கும் அதிலே ஏழு பேர் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள் இவர்களால் கொல்லப்பட்ட இந்த பசுக்களுக்கு கடந்த காலத்திலே நஷ்ட வீடு வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் சொல்லியிருந்தார் ஆனால் அந்த நஷ்டீடு வீடு வழங்குவதற்கு அவர்களுடைய பட்டியலை அனுப்பி அந்த நஷ்டீடு வழங்கவில்லை அது மட்டும் இல்லாமல் கெவிலியா மடு என்ற பிரதேசத்திலே ஒரு அடாவடித்தனமான ஒரு பிக்கு அந்த இடத்திலே இருந்து அந்த யானவேலி யானவேலிக்கு உள்பட்ட பிரதேசத்திலே அவங்கள் பயிர் செய்து கொண்டு அந்த பயிரை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பயிரை செய்வதற்கு வழங்கி அந்த இடத்துக்கு செல்லும் கால்நடைகளை அடைத்து அந்த கால்நடைகளை செய்து வித்து பல குழப்பங்களை ஏற்பாடு செய்கிறார் அதே போல் இந்த விவசாயத்தில் ஈடுபடுறவர்களுக்கு இந்த நஷ்டீடு வழங்கும் பொழுது அதோட சேர்த்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை சேர்த்து நஷ்டீடு வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கா என்றால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிவு செய்யறதுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் காலவாசம் கொடுத்திருக்கு பெரும்போஷிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர் அந்த வகையிலே இந்த விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்குவதற்கு வழங்குவதுக்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கான்றது தான் என்னுடைய ரெண்டாவது கேள்வி